பூச சிறைச்சாலையில் மீட்கப்பட்ட கையடக்க தொலைபேசிகள். வெலிகம சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. கொட்டாவ ஹொர்ன பகுதியில் மோட்டார் சைக்கிள் பந்தயங்கள் 8 பேர் கைது. வடக்கு ரயில் சேவை பாதிப்பு. கேமரூன் நாட்டின் ஜனாதிபதியாக போல் பியா 8வது முறையாக வெற்றி. பிலிப்பைன்ஸ் தால் எரிமலை வெடிப்பு. தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் இலங்கைக்கு 2வது இடம். பூச சிறைச்சாலையில் இன்று போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் 14 கையடக்க தொலைபேசிகளும் 25 சிம் அட்டைகள் உட்பட சில உதிரி பாகங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக்கொலை செய்த சம்பவத்தோடு தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கொலையின் துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் மற்றும் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவர் உட்பட 6 சந்தேக நபர்களையும் 72 மணித்தியாலம் தடுத்து வைத்து விசாரிக்க போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொட்டாவ ஹொரண 280 பேருந்து வழித்தடத்தில் மோட்டார் சைக்கிள் பந்தயங்களில் பங்கேற்ற 8 பேர் மோட்டார் சைக்கிள்களோடு கைது செய்யப்பட்டுள்ளதாக கொட்டாவ போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மத்தேகுட, பிரம்மநாகம, கலல்கொட, ருக்மல்கம, பத்திரமுல்லை மற்றும் ஹிரிபிட்டியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 20 முதல் 25 வயதுக்குட்பட்டவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 119 அவசர எண்ணின் மூலம் அதிக சத்தம் எழுப்பி பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் மோட்டார் சைக்கிள் பந்தயம் நடத்தப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது போட்டியில் பங்கேற்ற 8 மோட்டார் சைக்கிள்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு குறித்த 8 செலுத்துநர்களும் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொட்டாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். கல்கமு மற்றும் அம்பன்பொல இடையே சரக்கு ரயிலில் காட்டு யானை மோதியதால் வடக்கு பாதையின் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கேமரூன் நாட்டின் ஜனாதிபதியாக போல் பியா தொடர்ச்சியாக 8வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். போல் பியா 53.66% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். 92 வயதான அவர் உலகின் வயதில் மூத்த அரசு தலைவராக தொடர்ந்து நீடிப்பார். பிலிப்பைன்ஸின் மணிலாவிலிருந்து தெற்கே சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தால் எரிமலை செயல்படத் தொடங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி சுமார் 10 நிமிடங்களுக்குள் 2 வெடிப்புகள் ஏற்பட்டதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதன் சாம்பல் மற்றும் நீராவி சுமார் 2 கிலோமீட்டர் உயரத்தில் காற்றில் வீசப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. தால் எரிமலை முதல்நிலை எச்சரிக்கையின் கீழ் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் ராஞ்சியில் நேற்று முடிவடைந்த தெற்காசிய சிரேஷ்ட தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கை 2ஆம் இடத்தை பிடித்துள்ளது. பல போட்டிகளில் இந்தியாவுடன் போட்டியிட்ட இலங்கை பதக்கப்பட்டியலில் 4 தங்கப் பதக்கங்கள் வித்தியாசத்தில் முதலாம் இடத்தை இழந்தது. இலங்கை 16 தங்கம், 14 வெள்ளி மற்றும் 10 வெண்கலத்தோடு 40 பதக்கங்களை வென்றுள்ளது. 20 தங்க பதக்கங்களை வென்ற இந்தியா பதக்கப்பட்டியலில் முன்னிலை பெற்றதோடு 20 வெள்ளி மற்றும் 18 வெண்கலப் பதக்கங்களையும் வென்றுள்ளது. இருப்பினும் இலங்கை மற்றும் இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் தங்கப்பதக்கத்தை வெல்லவில்லை. குறிப்பாக 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்ற நேபாளத்தை தவிர வேறு எந்த நாடும் வெள்ளிப் பதக்கங்களை ஏனும் வெற்றி கொள்ளவில்லை. பங்களாதேஷ் 3 வெண்கலப் பதக்கங்களையும் மாலைத்தீவு 1 வெண்கலப் பதக்கத்தையும் வென்ற போதும் பூட்டான் ஒரு பதக்கத்தையும் வெல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சுமார் 60 விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். போட்டியை நடத்திய இந்தியா மற்றும் இலங்கை தவிர பூட்டான், நேபாளம், மாலைத்தீவு மற்றும் பங்களாதேஷை பிரதிநிதித்துவப்படுத்திய விளையாட்டு வீரர்களும் இதில் பங்கேற்றிருந்தனர்.